அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். இறைவனோட கருணையை பற்றி அழகான ஒரு கதை மூலமா இந்த பதிவில் நாம பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆந்திர மாநிலத்தில் போதனா அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். இவர் சிறந்த நாராயண பக்தர். தினமும் விஷ்ணுவோட புகழை மக்கள்கிட்ட எடுத்துரைப்பது இவரோட வழக்கமா இருந்தது. ஒரு நாள் போதனாவோட சொற்பொழிவை கேட்கறதுக்கு பண்டிதர் ஒருவர் வந்தாரு. அன்றைய தினம் கஜேந்திர மோட்சத்தை போதனா விளக்கி கொண்டிருந்தாரு. கஜேந்திரன் என்ற யானை முதலை வாயில அகப்பட்டு கொண்டது. அதிலிருந்து தப்பிக்க பகவானை நினைச்சு ஹே நாராயணா என்று அலறியது. யானையோட கூக்குரலை கேட்ட சமயம் பகவான் மகாலட்சுமியோட தாயம் விளையாடி கொண்டிருந்தாரு. அப்போது அவர் திருமகளோட கவனத்தை விளையாட்டுல திருப்புறதுக்காக அவரது முந்தானையை இழுத்தாரு. அந்த நேரம்தான் கஜேந்திரனின் அபயக்குரல் கேட்டது. பகவான் விஷ்ணு அனைத்தையும் மறந்து கஜேந்திரனை காப்பாத்துறதுக்கு ஓடினாரு. லக்ஷ்மியோட முந்தானை பகவானோட கையில இருந்ததால தேவியும் அவர் பின்னாலேயே ஓடினாள் என்று சொற்பொழிவை தொடர்ந்து நிகழ்த்தி முடித்தார். சொற்பொழிவு முடிஞ்சதும் பண்டிதர், தாங்கள் நன்றாகத்தான் கதை சொன்னீங்க, ஆனாலும் பகவான் ஓட தேவியும் அவர் பின்னால ஓடினாள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. பகவான் கையில சங்கு, சக்கரம், கதை ஆகியவற்றை ஏந்தியபடி கருடன் மேல பறந்து வந்தார்னு தான் சொல்லணும்னு போதனா கிட்ட அந்த பண்டிதர் தெரிவிச்சாரு. மறுநாள் போதனா அந்த பண்டிதர் வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு வெளியே பண்டிதரோட குழந்தை விளையாடிட்டு இருந்தது. அந்த குழந்தைக்கு தின்பண்டங்கள் எல்லாம் கொடுத்து வீட்டுக்கு சற்று தொலைவில் அந்த குழந்தைய விளையாடச் செய்தாரு போதனா. பிறகு பண்டிதரோட வீட்டு கிணத்துல ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டுட்டு வேகமா பண்டிதர்கிட்ட போய், ஐயா, உங்க குழந்தை கிணத்துல விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரு. சாப்பிட்டு கொண்டிருந்த பண்டிதர் போதனா சொன்னதை கேட்டு அலறி அடிச்சு கொண்டு கையை கழுவாம கிணத்து பக்கம் ஓடினாரு. அவர் பின்னாலேயே போதனாவும் போனாரு. அப்போது அவர் பண்டிதர்கிட்ட, என்ன இப்படி ஓடுறீங்க, கையை கழுவ வேணாமா? கிணத்துல இருந்து குழந்தைய காப்பாத்த ஏணி கயிறு இதெல்லாம் எடுத்துட்டு போக வேணாமா? துணைக்கு ஆட்கள் எல்லாம் வேண்டாமா அப்படின்னு கேட்டாரு. எதையுமே காதுல வாங்காத பண்டிதர் கிணத்துக்கு பக்கத்துல போய் உள்ள எட்டி பார்த்தாரு. அந்த சமயத்துல அங்க வந்த அவரோட குழந்தை அப்பா அப்படின்னு சொல்லி அவரோட கால்களை கட்டிக்கிச்சு. பண்டிதர் திகைப்போட போதனாவை பார்த்தாரு. போதனா, பண்டிதரே, தங்களோட குழந்தை அபாயத்துல இருக்குன்னு தெரிஞ்சதும் அதை காப்பாத்துறதுக்காக நீங்க எவ்வளோ வேகமா ஓடுனீங்க, வேறு எதை பத்தியுமே அப்போது யோசிக்கல. சாதாரண உலக அன்பே இப்படி இருக்குமானால் தெய்வத்தோட பிரேமையும் கருணையும் எவ்வளவு மகத்தானவையாக இருக்கும். அதனால தான் பகவன் பக்தர்களின் அபய குரல் கேட்டதும் எதை பத்தியும் சிந்திக்காம பக்தர்களை காக்கிறதுக்காக ஓடோடி வருகிறார் அப்படின்னு சொன்னாரு போதனா. பண்டிதருக்கு அப்பதான் தன்னோட தவறு புரிஞ்சது. போதனாக்குரிய விளக்கத்தையும் ஒத்துக்கிட்டாரு. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.